சாய்பாபா என்பது குறிப்பாக வைக்கப்பட்ட ஒரு தனி பெயர் அல்ல. அவர் பிறந்தபோதோ அல்லது குருவிடமிருந்து உபதேசம் பெற்றபோதோ அவருக்கு சூட்டப்பட்ட பெயர் அல்ல அது. மாறாக சாய்பாபா என்பது ஒரு பொதுவான பெயர். மக்களின் அன்பையும் நன்மதிப்பையும் பெறும் ஒவ்வொரு தூய பக்கீருக்கும் இப்பெயர் பொருந்தும். அரேபிய, பார்ஷிய மொழிகளில் சாயி என்பது சுவாமி, ஆசான், மதகுரு என பொருள்படும். சம்ஸ்கிருத அல்லது இந்தி மொழியில் கனிவையும் மதிப்பையும் கொண்ட தந்தை என்று பாபா என்ற சொல் குறிக்கும். சென்ற நூற்றாண்டின் மத்தியில் ஷீரடிக்கு வந்து சேர்ந்த இந்த குறிப்பிட்ட பக்கீரும் வேறு இடங்களில் இதர பக்கீர்களைப் போலவே கிராமத்தாரால் சாய்பாபா என அழைக்கப்பட்டார். அவருடைய துறவு நிலைக்குரிய தன்னடக்கம் அவருடைய பெயர், பெற்றோர்கள், பிறந்த ஊர் உட்பட எல்லா சொந்த தகவல்களையும் அடியோடு மறைக்கத்தக்க அளவுக்கு சீரியதாகவும் உன்னதமாகவும் இருந்தது. அவருடைய அற்புத தோற்றமும் அவரிடம் இருந்த மிக உயர்ந்த நற்குணங்களும் சாய்பாபா என்ற பெயர் அல்லது அடை சொல்லையே அவருடைய பெயராக ஆக்கிவிட்டது. இந்த ஒரு பக்கீருக்கு மட்டுமே பொருந்தக்கூடிய திவ்ய நாமமாக ஆகிவிட்டது. அவர் ஒரு சாதாரண பக்கீர் என கருதப்படவில்லை. அவரையே நண்பன், தந்தை, தாய் அல்லது தெய்வம் என நாட்டிலுள்ள ஆயிரக்கணக்கான மற்றும் எண்ணிலடங்காத மக்கள் எண்ணுகிறார்கள். எல்லா வயதினர், வகுப்பினர், இரு பாலினர் யாராக இருப்பினும் எந்த நிலைமைகளிலும் சாயியை அணுகுவதால் உறுதியான இகபர நலன் அருளக்கூடியவர் நம் சாயி பாபா. மனித இனம் முழுமைக்கும் சொந்தமானவர். மனித இனத்தின் ஆபரணம். சாதாரண ஆபரணம் மட்டுமல்ல, தொட்டதை எல்லாம் வியாபிக்கவும் மாற்றமடையச் செய்யவும் வளர்ச்சி அடையச் செய்யவும் கூடியதான ஒரு மிக உன்னதமான உபயோகமுள்ள சக்தி ஆவார். நம்முடையதே ஆயினும் மற்றவர்களுடையதே ஆயினும் சரி, எந்த ஒரு ஸ்வரூபத்தையும் முற்றிலுமாக ஆராய்ந்து அறிவது மிக கடினமான காரியம். மனிதன் கடவுளை நாடுவதற்கு துன்பமும் துக்கமும் அதோடு சேர்ந்த பயமுமே மிக முக்கிய காரணம். நமது தேவைகளுக்காக சாய்பாபாவின் பெயர்கள் போதுமானது.
விவரிப்பதையும் விளக்குவதை காட்டிலும் மேம்பட்டது. ஆகவே சாய்பாபா பாசமிகு பக்தர்களால் அவர்களுடைய அன்னை, தந்தை, ஆசான், தெய்வம், நண்பன், வழிகாட்டி, அவுலியா என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். உண்மையில் அவர் இவர்கள் எல்லோருமே ஆவார். எல்லோருக்கும் எல்லாமும் ஆவார். ஆகையால் தான் தங்களுடைய மற்ற இஷ்ட தெய்வங்களை வழிபடுவதைப் போல அதே ரீதியில் சாய்பாபாவையும் மக்கள் அவர்களது இஷ்ட தெய்வமாக கருதி பிரார்த்தனை செய்து பூஜிக்கிறார்கள். சாயியை அணுகுவதால் கிட்டக்கூடிய பலன்கள் வேறு எந்த ஒரு இஷ்ட தெய்வமோ கடவுளையோ அணுகப்படுவதால் கிட்டக்கூடியவை போன்றதே ஆகும். ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும்.